அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு கிரகங்களில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்படவிருக்கிறதுங்க. இந்த மாற்றங்கள் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் தென்பட்டாலும் மேஷ ராசிக்காரர்களுக்கு இது ஒரு சவாலான காலகட்டத்தையே கொடுக்கவிருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தில் நினைத்த காரியங்கள்ல தடயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு குறைபாடுகள் வரலாம். பூமி, வீடு தொடர்பான பிரச்சனைகள் ஓரளவுக்கு நல்ல முடிவுக்கு வர வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் சகோதரர்களுடன் இருந்த மன வருத்தங்கள் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். கோபம், படபடப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறையும். எதிர்பாராத செலவினங்கள் உண்டாகலாம். அவ்வப்போது மனதுல குழப்பம் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. தாயின் உடல்நிலையில கவனத்தை செலுத்த பாருங்க. தொழில் வியாபாரத்துல திடீர் சிக்கல் ஏற்பட்டு சரியாகும். பணவரத்து தடைபட்டாலும் வந்து சேர்ந்துடும். வியாபார பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்கும் போது சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. உத்தியோகஸ்தர்கள் அலுவலக பொறுப்புகளை கவனமாக செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இயந்திரங்கள்ல பணிபுரியறவங்க, ஆயுதங்களை கையாளுறவங்க மிகவும் எச்சரிக்கையாக இருக்கிறதும் செயல்படுவதும் அவசியங்க. குடும்பத்துல இருப்பவர்களது பேச்சுக்கு எதிர்த்து பேசுறது தவிர்ப்பது நன்மையை தரும். கணவன் மனைவிக்கு இடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். பிள்ளைகளிடம் அன்பாக பழகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு கோபம், படபடப்பு குறையும். மற்றவர்களுடன் இருந்த கருத்து வேற்றுமையும் நீங்கும். திடீர் செலவினங்கள் உண்டாகலாம். மாணவர்களுக்கு, உயர்கல்வி படிப்பவர்களுக்கு திடீர் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்க பெறும். வாகனங்கள் மூலமா செலவினங்களும் உண்டாகலாம். அதே மாதிரி உறவினர்களிடம் பக்குவமாக பேசுறது நல்லது. வழக்குகள்ல மெத்தன போக்கு காணப்படும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறதுல தாமதமும் உருவாகலாம். பயணங்களால அலைச்சல் உண்டாகத்தான் செய்யும். மனதுல ஒரு விதமான கவலையும் இருக்கும். மாணவர்களுக்கு தடைகளை தாண்டிய கல்வியை கற்க செய்யக்கூடிய முயற்சி வெற்றி பெறுங்க. சிறப்பா படிச்சு முடிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் வீண் அலைச்சல் கொஞ்சமா குறைஞ்சிடுங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தடங்கல்கள் ஏற்படத்தான் செய்யும். இருந்தாலும் கொஞ்சம் நீங்க திட்டமிட்டு செயல்படுவது அவசியமாகிறது. அதே மாதிரி தேவையற்ற மனக்கவலைகளும் இந்த நேரத்துல உண்டாகலாம். வழக்கு விவகாரங்கள்ல தாமதமான போக்கு இருக்குங்க.
நிர்பந்தமாக வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத சிக்கல்கள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது சற்று கவனமாய் இருக்க பாருங்க. உத்தியோகத்துல சரியாக முடிக்க வேண்டுமே அப்படின்ற கவலை உண்டாகவும் செய்யலாம். சக ஊழியர்களிடம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா மிகவும் நீங்கள் ரொம்பவும் பலவீனமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். கோபமான பேச்சு, டென்ஷன் இவை எல்லாமே சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து செயல்பட பாருங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தாமதங்கள் ஏற்படத்தான் செய்யும். சகோதரர் வழியில் நன்மைகளும் உண்டாகலாம். மனதுல துணிச்சலும் அதிகரிக்கலாம். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்க பணியாளர்கள் மூலமாக நன்மை கிடைக்க பெறுவாங்க. லாபம் அதிகரிக்க செய்யும். எதிர்பார்த்த நிதி உதவியும் கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க பரபரப்பு நீங்கி அமைதியாக பணிகளை கவனிப்பாங்க. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளும் நீங்க பெறும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த சங்கடங்கள் தீரும். பிள்ளைகள் கல்வி பற்றிய கவலையும் விலக ஆரம்பிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்க முற்படுவீங்க. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை எப்படியும் முடித்துவிட வேண்டும் அப்படிங்கிறதுல மன உறுதி காணப்படுங்க. கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள்ல கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. மனக்குழப்பம் நீங்கி படிப்புல கவனத்தையும் செலுத்துவீங்க. தேவையற்ற சில காரியங்களை செய்ய வேண்டி இருந்தாலும் அதன் மூலமா நன்மையே இருக்குங்க. பணவரத்து திருப்தி தர வகையில இருக்க பெறலாம். தேவையான உதவி கிடைக்க பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண வேண்டும் அப்படின்ற ஆர்வம் உண்டாகலாம். விளையாட்டு போட்டிகள்ல திறமை வெளிப்படும். இந்த காலத்துல பணவரத்து சீராகத்தான் இருக்கும். வேலைபளு காரணமா நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியும் இருக்கலாம். வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்கும். கை கால் வலி, உடல் சோர்வும் உண்டாகலாம். அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்பட்டு சரியாகும். கௌரவம் பாதிக்கும்படியான சூழ்நிலைகளும் வரலாம். தொழில் வியாபாரத்துல பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய வாடிக்கையாளர்களும் கிடைப்பாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். இயந்திரங்கள், ஆயுதங்கள், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் போது கொஞ்சம் கவனமா தொழிலாளர்கள் இருக்க வேண்டியது நல்லதுங்க. அதே சமயம் இந்த நேரத்துல திடீர் கோபம் உண்டானாலும் எப்படியோ சமாளித்து விடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எடுத்த காரியம் உடனே முடியல அப்படின்ற டென்ஷன் இருக்கத்தான் செய்யும். எதிர்பாராத வீண் செலவுகளும் ஏற்படலாம். வீண் பழி வரவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால எதுலையுமே கவனமா இருக்க பாருங்க.
உடல் ஆரோக்கியத்துல எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியம். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்க வீண் அலைச்சல், வாடிக்கையாளர்களுடன் வாக்குவாதம் போன்றவை உண்டாகலாம். பழைய பாக்கி வசூலாகிறதுல தாமதம் உண்டாகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளின் கெடுபிடிகளை சந்திக்க வேண்டியும் இருக்கும். குடும்பத்துல திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம், பிள்ளைகளின் செயல்களால மன வருத்தம் போன்றவையும் உருவாகும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கவனமா பாதுகாக்கிறது நல்லது. பெண்களுக்கு எப்படிப்பட்ட சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். எந்த சூழ்நிலையிலையுமே வாக்குவாதத்துல ஈடுபடாம தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு எப்படி பாடங்களை படித்து முடிப்பது அப்படின்ற டென்ஷன் உண்டாகலாம். காரிய தடை தாமதமும் ஏற்படலாம். இந்த நேரத்துல குடும்பத்துல இருப்பவர்களால திடீர் பிரச்சனைகள், அதனால வாக்குவாதம் போன்றவை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமையும் உருவாகும். வீட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில தங்கவும் நேரிடலாம். வீண் அலைச்சல், வேலை பளு ஆகியவை அதிகரிக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். மாணவர்கள் அடுத்தவரை பற்றிய விமர்சனங்கள், கிண்டல், கேலி, பேச்சு போன்றவற்றை தவிர்த்துட்டு கல்வியில கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. தடைப்பட்ட காரியங்கள்ல இருந்த தடை நீங்கி நன்றாக நடந்து முடியும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்களும் தீரும். எதிர்த்து செயல்பட்டவங்க விலகி சென்று விடுவாங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியமும் உண்டாக பெறும். பொருளாதார நிலையும் உயர ஆரம்பிச்சிடுங்க. அதே போல மிக அனுகூலமான நிலையில இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க பெற்றாலும் பல தடைகளையும் சிக்கல்களையும் நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் காலகட்டமாகவே இருக்கும். குடும்பத்துல தங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் தங்களுக்கு உதவியாகவே இருப்பாங்க. அக்கம் பக்கத்துல இருப்பவர்களால அனுகூலங்கள் உண்டாகலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க பெறுங்க. அதே சமயம் பொருளாதார வசதி திருப்தி தருவதாகவே இருக்கும். எதிரிகள் பணிந்து போவாங்க. ஆடை ஆபரணங்கள் சேர வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. வசதி வாய்ப்புகளுக்கு குறைவு இருக்காது. ஆனா உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். தங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவ்வ பெயர் விலகும். குடும்பத்துல மனைவி மற்றும் பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால தர்ம சங்கடமான நிலைமைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் முடியறதுல இழுபறியான நிலை காணப்படவும் செய்யலாம். அதே போல சிலருக்கு நீண்ட நாட்களாக சாதிக்க முடியாம இருந்த நண்பர்களை சந்தித்து அவர்கள் மூலமா சில விஷயங்களை சாதிக்க செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீங்க திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க.
சிலரை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கவும் நேரிடலாம். சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்களால் காரியங்களில் அனுகூலங்களும் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதையும் தற்போதைக்கு எடுக்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனையை சற்று பொறுமையுடன் கையாள வேண்டியது அவசியங்க. சகோதரர்களுடன் சிறு சிறு சச்சரவுகள் ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகும். தங்களுடைய முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. அலுவலகத்துல இறுக்கமான சூழ்நிலையை இருக்கும். சிலருக்கு விருப்பம் இல்லாத இடமாற்றம் ஏற்படலாம். பணிகளில் பொறுமை அவசியங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாகவே இருக்கும். எதிர்பார்த்ததை விட பணவரவு கூடுதலாகவும் இருக்கலாம். ஆனாலும் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுல தடை தாமதம் ஏற்படுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாகவே இருக்கும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தருவதாகவும் இருக்கலாம். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல சிறு கால தாமதம் ஏற்படுங்க.